வாஸ்து எனும் மனையடி சாஸ்திரம் பார்க்க போகிறோம். என்ன மனையடி சாஸ்திரம்னா என்ன, வாஸ்து ஏன் பார்க்கணும், முற்காலத்தில் வாஸ்து பார்க்கலையே, இப்போ ஏன் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் என்ன, இல்லை மனையடி சாஸ்திரத்தில் ஆயாதினா என்ன, குழினா என்ன, வாஸ்து பார்க்கறதுனால ஒன்றும் அவசியம் என்ன, வாஸ்து பார்த்து தான் வீடு கட்டணுமா, அது மட்டும் இல்லாத வாஸ்து பார்க்காத வீடு கட்டிட்டேன், ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கலாம்.
ஒரு சிலர்
வாஸ்து பார்த்து வீடு கட்டியும் இருக்காங்க, ஆனால் அவங்க வீட்டில் அதனால் இருக்க முடியலையே, அதுக்கு என்ன காரணங்கள்? அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்திலிருந்து Gobu ganesan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாஸ்து எனும் மனையடி சாஸ்திரம் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம வாஸ்துன்னு சொல்கிறோம். முன்னாடி மனையடி சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. அதில் முக்கியமாக தெரிஞ்சவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆயாதி பார்க்குறதுன்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஆயாதி பார்க்குறது, குழி பார்க்குறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அந்த காலத்தில். ஸோ கோயில்களுக்கு மட்டுமே பார்க்கப்பட்டது, பெரிய பெரிய ராஜாக்களுக்கு பார்க்கப்பட்டது. ஏன் அப்படின்னா அவங்க எல்லோரும் நல்லா இருந்தாங்கன்னா அவங்க நாட்டு மக்கள் நல்லா இருப்பாங்கன்றதுனால அந்த ராஜாக்களுக்கும் கோயிலுக்கும் மட்டுமே பார்க்கப்பட்டது மனையடி சாஸ்திரம். இப்போ அதை நம்ம வந்து வீட்டுகளுக்கும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் வாஸ்து என்ற பெயரில். ஏன் அதை பார்க்கணும்? இப்போ பார்த்தீங்கன்னா நகரிக உலகத்தில் வீட்டுக்கு வீடு ரொம்ப நெருக்கமான இடைவெளி இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றிலும் மரங்கள் இருக்கும், ஒரு காற்றோட்டமான இடைவெளி கண்டிப்பாக இருக்கும். வீட்டை சுற்றிலும் இருக்கும், ஒரு ஒரு வீட்டுக்கும் நிறைய டிஸ்டன்ஸ் இருக்கும், ஒரு காடு மாரி இருக்கும். அந்த இடத்துல நடுப்புற வீடு கட்டிட்டு உட்காந்துருப்பாங்க. காற்றோட்டமான இடம் இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. பக்கத்து பக்கத்துலேயே வீடு இருக்குது, பக்கத்து பக்கத்து போர்ஷன். நம்ம வீட்டு ஜன்னலை திறந்தா அவங்க வீட்டில் போய் இடிக்குது. ஸோ அந்தளவுக்கு நெருக்கமான வீடாக இருக்குது, ஜன்னலை திறக்க முடியல, ஜன்னலே இல்லாமல் வீடு கட்ட வேண்டியதாக இருக்குது. ஸோ அதே மாதிரி நெருக்கமான இடமாக இருக்கிறதுனால வாஸ்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வாஸ்துனா என்ன, வாஸ்து என்ன பண்ணுது அப்படின்னா ஒன்றும் பண்ணாதுங்க. உங்களுடைய காற்றோட்டத்தை அதிகமாக்குது, உங்களுடைய சுவாசிக்கக்கூடிய சக்தியை அதிகமாக்குதுன்னு சொல்ல வரோம். நீங்கள் ஒருவேளை நீங்கள் சரையோ அந்த சுவாச பயிற்சி என்ன செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வாஸ்துன்றது பெரிய தொந்தரவுகள் செய்யாது. மூச்சு பயிற்சி செய்கிறீங்க அப்படின்னா அந்த மூச்சு பயிற்சி உங்களுக்கு அந்த வாஸ்து தோஷமுள்ள வீட்டில் போனால் கூட உங்களுக்கு பெரிய தொந்தரவு பண்ணாது. அந்த விஷயத்தை தான், அந்த காற்றோட்டமான அமைப்பை தான் அந்த வாஸ்துன்றது உடல் ரீதியான மாற்றத்துக்கு கொடுக்கறது தான் வாஸ்து பண்ணுது, வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அந்த வீடு அப்படி அமைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, அதுதான் சொல்ல வரேன். ஸோ வாஸ்து அதனால தான் இப்போது பார்க்க வேண்டிய அவசியம். மிக நெருக்கமான வீடுகளை அமைக்கும் பொழுது அந்த நெருக்கமான வீட்டிலே எப்படி காற்றை உள்ளே கொண்டு வந்து அமைக்க முடியுன்றது தான் பார்க்குறோம். அதனால தான் அட்லீஸ்ட் ரெண்டு பக்கம் இடம் இல்லைன்னா அட்லீஸ்ட் வடக்கு பக்கமாவது அதிகமாக இடம் விடுங்க, கிழக்கு பக்கம் அதிகமாக விடுங்கன்றது சொல்கிறது தான். முக்கியமாக அந்த வடகிழக்கில் ஏன் அதிகமாக இடம் விடணும், வடக்கில் ஏன் அதிகமாக இடம் விடணும், அந்த இடத்துல காந்த சக்தி இருக்குது. கிழக்கு பக்கம் ஏன் அதிகமாக இடம் விடணும்னா அந்த இடத்துல சூரிய ஒளி இருக்குது. நீங்கள் ஜன்னல் திறந்த உடனே சூரிய ஒளி உள்ளே வரணும். சூரியனில் இப்போ சொல்கிறாங்களே அதிகாலையில் 6 மணிக்கு வெளி சூரியனில் போய் நில்லுங்க அப்படின்ற சொல்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி 6 மணிக்கு சூரியன் உள்ளே வந்தது அப்படின்னாலும் நல்லது. வடகிழக்கில் காந்த சக்தி வரணும். ரெண்டு சக்தின்னா ஜீவசக்திகள் நமக்கு. ஸோ நம்மளுடைய சக்தி இன்க்ரீஸ் பண்ணாமல் ரெண்டுமே உள்ளே வரணும். அதுக்காக சொல்லப்பட்ட விஷயந்தான் வடகிழக்குன்றது ரொம்ப முக்கிய பிரதானமாக சொல்லப்படுகிறது வாஸ்து சாஸ்திரத்தில். ஏன் வடகிழக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறோம்? ஈசான மூலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வடகிழக்கு மூலை. அதுதான் அதான் வடக்குல இருக்கக்கூடிய காந்த சக்தியும் கிழக்கில் வரக்கூடிய சூரிய ஒளியும் சேர்ந்து நம்முடைய உடலை புத்துணர்ச்சி செய்கிறது. ஸோ ஒரு ஒரு மூலைக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது. வடக்குன்னா என்ன, கிழக்குன்னா என்ன, அது மாதிரி நிறைய வடக்கு கிழக்கு, வடகிழக்கு யாருக்கான்றதெல்லாம் நல்ல அமைப்பெல்லாம் உங்களுக்கு பாதி பேர் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவர்களுக்கு அடுத்தடுத்த வீடியோகளை சொல்கிறேன். ஸோ இந்த பதிவு எதுக்குன்னா வாஸ்துவின் முக்கியத்துவங்கள், அதில் உள்ள சந்தேகங்கள் மட்டும்தான். வாஸ்து யார் யாருக்கெல்லாம் பார்க்கணும். வாஸ்து ஒரு சிலர் கேட்குறாங்க, வாஸ்து பார்க்காதவங்களாம் நல்லா தானே இருக்காங்க, வாஸ்து பார்த்தே வீடு கட்டல. அந்த காலத்தில் வீடு கட்டல பார்த்தீங்கன்னா வாஸ்து கட்டாமலே, வாஸ்து பார்க்காமலே கட்டியிருப்பாங்க இல்லையா? அந்த வீடுலாம் நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்குது. அதுலேயும் போய் பாருங்கள். இப்போது நம்ம ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு, அந்த வீட்டில் வந்து ஒரு 2-3வது தலைமுறை போகுது. முதல் தலைமுறை நல்லா வாழ்ந்துருப்பாங்க, ராஜ ஒரு யோகத்தோடு வாழ்ந்துருப்பாங்க, பணத்தட்டுப்பாடு இருந்திருக்காரு, ஒரு சந்தோஷமாக ஜாலியாக இருந்திருப்பாங்க. இப்போ அடுத்த ரெண்டாவது தலைமுறை இல்லை மூணாவது தலைமுறை போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது ஏன்? இத்தனைக்கும் அது அந்த காலத்து வீடு முக்கிய எல்லா வகையிலும் வாஸ்து குறைபாடு இல்லாத வீடுன்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு பக்காவாக இருக்க வீடு. ஆனால் ரெண்டாவது தலைமுறை பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மூணாவது தலைமுறை அதை விட கஷ்டம், நாலாவது தலைமுறை ரொம்ப கஷ்டம். இது என்ன ரீசன், எதனால் இதுமாரி அமையுது? அது ஒரு எக்ஸாம்பிள். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஒரு லைன் வீடு. லைன் வீடு அப்படின்னா ஒரு இப்போ கட்டக்கூடிய லைன் வீடு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ புதுசு புதுசாக கட்டித்தராங்க இல்லையா, எல்லாமே கிழக்கு பார்த்த வீடுங்களா. ஒரு 10 வீடு எடுத்துங்க, எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கும். கிழக்கு பார்த்த வீடாக தான் இருக்கும். பாத்ரூம் டாய்லெட் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான அமைப்புகள் தான் இருக்கும். கரெக்டாகவே பர்ஃபெக்டாக வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனால் அந்த 10 வீடு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது. ஒருத்தர் நல்லாவே இருக்கார், எந்த வித பிரச்சனையும் இல்லை. ரெண்டாவது வீடுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனை இருக்குது. மூணாவது நல்லாவே இருக்கார். நாலாவது வீடு பார்த்தீங்க அப்படின்னா பணத்தட்டுப்பாடு இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, உறவு முறையில் பிரச்சனை இருக்குது. நான் அஞ்சாவது வீடு நல்லாயிருக்கு. ஆறாவது வீட்டில் இருக்கிற ஒரு மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டப்படுறாங்க, பணத்தினால கஷ்டப்படுறாங்க. அதுமாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி அமைப்பு இருக்குது. இதெல்லாம் ஏன் அமையுது? இப்போ 10 வீட்டுக்கும் 10 விதமான பிரச்சனைகள் இருக்குது. ஏன் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதக கட்டம் பொருந்தி வர வேண்டும். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் நல்ல தசா புத்தி அமைப்பு இருந்தது அப்படின்னா உங்களுடைய வீடு நல்ல வீடாகவே அமைந்துவிடும் சொல்லலாம். நல்ல வீடாகவே அமைந்துவிடும். நீங்கள் போய் தேட வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கு பொருந்தி வந்துவிடும். உங்களுக்கு தசாபுத்தி சரியாக அமையவில்லை இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு வாஸ்து குறைபாடு உள்ள வீடு அதில் தான் போய் உட்காருவீங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் உங்கள் அமைப்பு வரும் உங்களுக்கு. அப்படி இல்லை நீங்களே ஒரு வாஸ்து பர்ஃபெக்டாக கட்டுறீங்க, தசாபுத்தி சிறப்பாக அமையலை உங்களுக்கு, ஒரு கெட்ட தசாபுத்தி அமையுது, அசுப தசாபுத்தி அமையுது அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு பர்ஃபெக்டாக வாஸ்து பார்த்து கட்டி முடிச்சிட்டிங்க. அந்த வீட்டுக்குள்ளே போய் உட்கார சொல்ல எனக்கு இது சரியில்லை, இந்த பக்கம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும், இந்த பக்கம் எனக்கு வந்து சரியில்லை, இந்த கலரை மாற்றுங்க, இந்த பக்கம் ப்ரொஜெக்ட் பண்ணுங்கள், போர்த்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், டாய்லெட்டை வசதியாக இல்லை, இந்த டாய்லெட் இந்த பக்கம் கொஞ்சம் வைங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கிறோம் இல்லையா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக கட்டத்தில் என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் மாற்றிப்பீங்க. நல்ல தசாபுத்தி இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும், அவயோக தசாபுத்தி இருந்ததுன்னா உங்களுக்கு கெட்ட அமைப்பாக தான் இருக்கும். ஸோ உங்களுடைய ஜாதக கட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அமையும். அப்போ எதுக்கு நம்ம வாஸ்து பார்த்து வைக்கணும் அப்படின்னா, அந்த வீட்டில் வரக்கூடிய தோஷங்களால் உங்களுக்கு பாதிப்பு வந்து விடக்கூடாதுன்றதுனால தான் வாஸ்து பார்க்கணும். வீட்டுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குங்க, வீட்டுக்குன்னு ஒரு ஆயுட்காலம் இருக்குது, வீட்டுக்குன்னு ஒரு அளவு இருக்குது. அந்த அளவு வச்சு தான் எல்லாமே நடக்குதுன்னு சொல்ல வரும். ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு 2-3 தலைமுறை எடுத்து பாருங்கள். ஒரு தலைமுறை அற்புதமாக வாழ்ந்துருப்பாங்க, ரெண்டாவது தலைமுறை நான் கஷ்டப்படுறாங்க. ஏன் அதே வீடு அதே ரூம்ஸு கொஞ்சம் கூட மாற்றலை, அதே அளவு ஆனால் மாற்றலை, அப்பாவுக்கு நல்லா இருக்குது, பையன் நல்லா இல்லை. அதில் அதுதான் அங்கே விஷயம். அந்த வாஸ்து இவருக்கு பொருந்தி வருதா, அந்த மனை இவருக்கு பொருந்தி வருதா, அந்த இடத்தின் அளவு அடுத்த நபருக்கு பொருந்தி போகிறதான்றது தான் முக்கியம். இப்போ யாருடைய ஜாதகத்தை பார்த்து நம்ம வீடு கட்டணும் படுத்தினா அந்த வீட்டினோட ஓனர்ன்றது அந்த வீட்டின் உரிமையாளர், அந்த வீட்டுக்காக பணம் செலவு பண்ணுறவங்க, அந்த வீட்டுக்குரிய அதிகாரமுடையவர்களுக்கு ஜாதகம் பார்க்கணும். அதே அடுத்த தலைமுறைக்கு போகுதுன்னா அடுத்த தலைமுறை ஆரம்பித்தோன்னா அவருக்கு அந்த வீடு செட் ஆகுதான்றது பார்க்கணும். அப்படி பார்த்தா மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்க முடியுமான்றது தெரியும். அது மட்டும் இல்லாது ஒரு ஆயுட்காலம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா அந்த வீட்டில் அது பெரிய தொந்தரவுகளை கொடுக்கும். அதை புதுப்பிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்ல வரேன். அதை வீட்டை புதுப்பிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது. அந்த லைஃப்பை சொல்கிறது தான் மனையடி சாஸ்திரம். இந்த மனையடி சாஸ்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பிரிவுகள் இருக்குது. நம்ம அதில் பார்த்தீங்கன்னா மனையடி சாஸ்திரத்தில் 16 வகையான பொருத்தம் இருக்குதுன்னு சொல்கிறோம். 16 பொருத்தம்னா நம்ம 10 பொருத்தம் பார்க்குறோம் இல்லைங்களா திருமணத்துக்கு. அதேமாதிரி மனைக்குன்னு ஒரு பொருத்தம் இருக்குது, 16 பொருத்தமும் இருக்குது. அந்த 16 பொருத்தத்தில் மிக முக்கியமான பொருத்தம்னா கர்ப்ப பொருத்தம்னு சொல்லுவாங்க. அதில் தான் வந்து மனையை பிரிக்கிறாங்க. இது சிம்ம மனையா, யானை மனையா, குதிரை மனையா, ஒரு ஒரு பேரை வைக்கிறாங்க. ஒரு ஒரு அளவுகளுக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது. அதை வந்து குழி பார்த்து சொல்லுவாங்க. அதில் மனையடி சாஸ்திரம் பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஆயாதி குழின்னு சொல்லுவோம். ஆயாதினா என்ன அப்படின்னா ஆயாதி பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க. ஆயாதினா என்னன்னா நம்மளுடைய வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் எடுத்து, வீட்டின் அளவுகளை எடுத்து அதை வந்து 9ஆல் வகுத்து அதில் வரக்கூடிய அமைப்பு தான் குழின்னு சொல்லுவோம். அந்த குழிகளையும் ஒரு எண்ணிக்கை இருக்குது. 37 வந்தால் நல்லது, சூப்பர், அது வந்து கருடமனை சிம்மமனைன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு மீதி வரக்கூடிய தொகையை வைத்து நம்ம சிம்மமனை கருடமனைன்றதுன்னு பிரிப்பாங்க. ஸோ அதில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சிம்மமனை எடுத்துகிட்டேன் அப்படின்னா, சிம்மமனை அப்படின்னா சிம்மன்னா என்ன, சிங்கம் இல்லையா? ஸோ அந்த வீட்டில் உள்ள தலைவர் பார்த்தீங்கன்னா சிங்கம் மாதிரி இருப்பார், அவர் அதிகாரமிக்கவராக இருப்பார், இருக்க வேண்டும், அப்படி தான் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த வீடு அவங்களுக்கு அமையும். ஒரு அதிகாரம் மிக்கிறவங்களுக்கு ஒரு சிம்மமாக நினைஞ்சா சூப்பர், அப்படி கெத்தாக போயிட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த ஜாதகம் நல்லா வெயிட்டாக இருக்கணும் அவங்களுக்கு, அது இருந்தால் தான் அது பேசும். சப்போஸ் அந்த சிம்மமனை அமைஞ்சிடுச்சு, ஒரு வீக்கான ஜாதகத்தை கொண்டு உள்ள வச்சிங்கன்னா ஒரு பெரிய மன உளைச்சலை கொடுத்துரும். ஸோ அவங்களுக்கு வந்து சிம்மமனை செட் ஆகாது. ஸோ யானை மனை தான் போக வேண்டிய அவசியமாக இருக்கும். அந்த மன சார்ந்த விஷயங்களுக்கு அது முக்கியமானதுன்னு சொல்லலாம். இது எப்படி சொல்ல வரேன், இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க அப்படின்னா நம்மளே நிறைய நிறைய பேர் அனுபவத்தில் உணர்ந்திருப்பீர்கள்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், நம்ம இந்த வீட்டிலே இருக்கோம், நல்லா தூங்குறோம். வேறு ஒரு வீட்டுக்கு போனோம், தூக்கமே வராது நமக்கு, ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த வீட்டு போன உடனே என்னடா இது, இந்த வீட்டை விட்டு எப்படா வெளியில் போகிறோன்னு தோணும். ஆனால் இன்னொரு வீட்டுக்கு போக சொல்ல நல்லா தூக்கம் வரும். ஒரு வீட்டில் நல்லா தூங்குறோம், ஒரு வீட்டில் நல்லா தூங்கலை. வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு கூட பாருங்கள், வயசானவங்க இல்லை என்ன ஒரு பேஷண்ட் கூட பாருங்கள், எனக்கு இந்த ரூமில் ஹாலில் படுத்தா தான் நல்லா தூக்கம் வருது, பெட்ரூம் போனாலும் தூக்கமே வர மாட்டேங்குது சொல்ல. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரூமுக்கு உண்டான கால்குலேஷன்ஸு, அந்த ரூமுக்குள்ளே அது என்ன மனை, அந்த ரூமுக்குன்னு ஒரு மனை பார்க்கலாம். 10க்கு 10 ரூம் இருக்குன்னா அதுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்குது, அதுக்குள்ளே இருந்ததுன்னா சூப்பர், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ இது நிறைய விஷயங்கள் உள்ளே இது உள்ளடக்கி உள்ளதுன்னு சொல்ல வரேன். ஸோ இது எல்லாமே சேர்ந்தது தான் வாஸ்து. ஸோ வாஸ்து பார்க்கணுமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்க்கணும். இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய அவசியம் உள்ளது. புதுசாக வீடு கட்ட போகிறீங்கன்னா ஒரு வாஸ்து பார்த்துட்டு, வாஸ்து பார்த்து வீடு கட்டிக்கொள்ளுங்கள். அதை விட முக்கியம் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதுக்குண்டான மனையை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள் சொல்ல வரேன். அதில் முக்கியமான மலை சிம்ம மனை, கருட மனை, யானை மனை, பசு மனைன்னு சொல்லுவாங்க. இது 4 மனைகள் மிக சிறந்தது அப்படின்னு சொல்கிறோம். மீதி இருக்கக்கூடிய மனைகள் வந்து பெரிய தொந்தரவுகளுக்கு கொடுக்கக்கூடிய நல்லா இல்லை. மீதி 4 மொத்தம் 8 வகையான மனை இருக்குது. அதில் 8ல் 4 நல்லது, 4 அவயோகம் மனைகள்னு சொல்லுவோம். ஸோ 4த்தில் வந்தாலே போதும். 4 வகையான மனைகள்லாம் எது வந்தாலும் ஓகே தான். அதேமாதிரி பார்த்திங்க அப்படின்னா மற்றும் ஒரு கேள்வி பார்த்திங்கன்னா, ஆயில் புதுப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுன்றதை அடுத்தடுத்த பதிவுகளை சொல்கிறேன். உங்களுடைய கேள்விகள் என்ன இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கீழே போடுங்க. உங்களுடைய டவுட்ஸ் என்ன இருந்ததுன்னா அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சேர்த்து சொல்கிறேன். பதில் சொல்கிற மாதிரி இருந்தால் அந்த கமெண்ட்ஸில் பதில் சொல்லிடுறேன். இல்லை வீடியோக்குள்ளே வர சொல்ல உங்களுடைய கேள்விகளையும் சேர்த்து பதிலளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.